பண்டைய நாகரிகங்கள் முதல் நவீன காலம் வரை எண்ணெய் வித்துக்கள் நம் வாழ்வில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. உணவு முறைகள் மற்றும் பொருளாதாரங்கள். எண்ணெய் வித்துக்கள் என்றால் என்ன? எண்ணெய் வித்துக்கள் என்பது சமையல் எண்ணெய்களை உற்பத்தி செய்யும் தாவரங்களின் விதைகள். அவர்கள் ஆரோக்கியமான பணக்காரர்கள். கொழுப்புகள், புரதங்கள் மற்றும் நார்ச்சத்து அவை ஊட்டச்சத்துக்கான சிறந்த ஆதாரமாக அமைகின்றன. எண்ணெய் வித்துக்களின் வகைகள். சில பொதுவான எண்ணெய் வித்துக்கள் பின்வருமாறு. கால்சியம் மற்றும் வைட்டமின் இ நிறைந்த எள். சூரியகாந்தி விதைகள், வைட்டமின் B6 மற்றும் மெக்னீசியம் அதிகம். சோயாபீன்ஸ், புரதம் மற்றும் ஐசோஃப்ளேவோன்களின் சிறந்த ஆதாரம். கடுகு விதைகள், ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்தவை. நிலக்கடலை, வைட்டமின் இ மற்றும் பொட்டாசியத்தின் நல்ல ஆதாரம். அவை முக்கியமாக சமையல் பிரிவுகளிலும் பயன்படுத்தப்படுகின்றன. எண்ணெய் வித்துக்கள் பல்வேறு உணவுகளுக்கு சுவை, அமைப்பு மற்றும் ஊட்டச்சத்தை சேர்க்கின்றன. அவற்றை பயன்படுத்தவும். சாலடுகள், பொரியல் மற்றும் கறிகள், ரொட்டி மற்றும் குக்கீகள் போன்ற வேகவைத்த பொருட்கள், திரையில் மிக்ஸ் மற்றும் எனர்ஜி பார்கள் போன்ற தின்பண்டங்கள், பாரம்பரிய உணவுகள், இந்திய கறிகள் மற்றும் ஆப்பிரிக்க குண்டுகள் போன்றவை. எண்ணெய் வித்துக்களின் ஆரோக்கிய நன்மைகள் பின்வருமாறு. எண்ணெய் வித்துக்கள் பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகின்றன. வீக்கத்தை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. எலும்பு ஆரோக்கியம் மற்றும் செரிமானத்தை ஆதரிக்கவும். கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்தது, புற்றுநோய் மற்றும் முதுமையை எதிர்த்து போராடுகிறது. அவை பல்வேறு தொழில்துறை நோக்கங்களிலும் பயன்படுத்தப்படுகின்றன. எண்ணெய் வித்துக்களுக்கும் தொழில்துறை பயன்பாடுகள் உள்ளன. உயிரி எரிபொருள்கள் நிலையான ஆற்றலை வழங்குகின்றன. அழகுசாதன பொருட்கள், தோல் பராமரிப்புக்காக எண்ணெய் வித்துக்களின் சாறுகளை பயன்படுத்துதல். சோப்பு மற்றும் சோப்பு உற்பத்தி. எண்ணெய் வித்து எண்ணெய்களை பயன்படுத்தி வண்ணப்பூச்சுகள் மற்றும் பூச்சுகள். முடிவில், எண்ணெய் வித்துக்கள் ஒரு பல்துறை மற்றும் மதிப்புமிக்க வளமாகும். அவற்றை இணைக்கவும். அவர்களின் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கிய நன்மைகளை அறுவடை செய்ய உங்கள் உணவு மற்றும் வாழ்க்கை முறை. எண்ணெய் வித்துக்களின் உலகத்தை ஆராய்ந்ததற்கு நன்றி. இவற்றைப் பற்றி மேலும் அறியவும். எங்கள் எதிர்கால வீடியோக்களில் நம்ப முடியாத விதைகள் மற்றும் அவற்றின் பயன்பாடுகள். நிஞ்சா கிசனுடன் நெருக்கமாக இருங்கள் மற்றும் இது போன்ற மேலும் அறியவும்.